நமஸ்காரம். நம்ம தொடர்ந்து நாராயணியம் கற்றுண்டு வரோம். அப்படி நேற்றைய தினம் சிறந்த பக்தனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய மூன்றாவது தசகத்தில் இருக்கிற முதல் 5 ஸ்லோகத்தை தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுட்டோம். இன்றைய தினம் 6வது ஸ்லோகத்துலேருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் எப்படி படிக்க வேண்டும், அதனுடைய சாரமான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். பவத் பக்தி தாவத் பிரமுக மதுரா த்வத் குணரசாத் கிமப்யாரூடா சேத் அகில பரிதாப பிரசமணி புனச்சாந்தே ஸ்வாந்தே விமல பரிபோதோதய மிலன் மகானந்தாத்வைதம் திசதி கிமதஹ பிரார்த்தயமபரம். பவத் பக்திஸ்தாவத் பிரமுக மதுரா த்வத்குணரசாத் கிமப்யாரூடா சேதகில பரிதாப பிரசமணி புனశ్சாந்தே ஸ்வாந்தே விமல பரிபோதோதய மிலன் மகானந்தாத்வைதம் திசதி கிமதః பிரார்த்தியமபரம். குருவாயூரப்பா, உன்னிடம் கொள்ளும் பக்தியானது துவக்கம் முதலே இனிமையை அளிக்கின்றது. அது மேலும் வளரும் பொழுது அனைத்து துயர்களையும் நீக்குகிறது. அது மேலும் முதிர்ச்சி அடையும் பொழுது இதயத்தில் மிகுந்த ஞானம் ஏற்படுத்தி பிரம்ம ஐக்கியத்தையும் அளிக்கிறது. இதனை விட உயர்ந்தது என்னதான் இருக்கிறது? விதூய கிளேசான்மே குரு சரணயுக்மம் திருதரசம் பவத்க்ஷேத்ரே பிராப்தௌ கரமபி ச தே பூஜன விதௌ பவன்மூர்த்தியா லோகே நயனமததே பாததுளசி பரிக்ராணே கிராணம் ஸ்ரவணமபி தே சாருச்சரிதே. விதூய கிளேசான்மே குரு சரணயுக்மம் திருதரசம் பவத்க்ஷேத்ரே பிராப்தௌ கரமபி ச தே பூஜனவிதௌ பவன்மூர்த்தியாலோகே நயனமததே பாததுளசி பரிக்ராணே கிராணம் ஸ்ரவணமபி தே சாருச்சரிதே. நீ என்னுடைய துயரம் அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று கால்கள் உனது கோவிலை அடையும்படி செய்ய வேண்டும். எனது கைகள் உன்னை பூஜை செய்ய வேண்டும். எனது கண்கள் உனது திருமேனியை மட்டுமே காண வேண்டும். எனது மூக்கு உனது திருவடிகளில் உள்ள துளசியை மட்டுமே நுகர வேண்டும். எனது காதுகள் உனது லீலைகள் அடங்கிய கதைகளை மட்டுமே கேட்க வேண்டும். இவற்றை நீ எனக்காக செய்வாயா? பிரபூதானி வியாதி பிரசய சலிதே மாமக ஹிருதி त्वदीयं तद्रूपं परमसुखचित् रूपमुदियात् उदञ्चत् रोमाञ्चो गलित बहु अर्षा शृणिवगो यदा विस्मर्यासं दुरुपचमपीठा परिभवान् प्रभूतानि व्याधि प्रसभचलिते मामकहृदि त्वदीयं तद्रूपं परमसुखचित् रूपमुदियात् उदञ्चत् रोमाञ्चो गलित बहु अर्षा शृणिवगो यदा विस्मर्यासं दुरुपचमपीठा परिभवान्। என்னுடைய உள்ளமானது எனக்கு ஏற்பட்டுள்ள மிகுந்த துன்பங்களாலும் நோய்களாலும் கலக்கமுடன் உள்ளது. அவை நீங்க வேண்டுமென்றால் அந்த உள்ளத்தில் உனது திருமேனி தெரிய வேண்டும். அப்படி தோன்றும் நேரத்தில் நான் மயிர்கூச்சல் பெற்று கண்கள் ஆனந்த கண்ணீர் விடுத்து அதனால் இந்த அற்ப துயரங்களை நான் மறந்து விடுவேன். இதனை நீ எனக்கு அருள வேண்டும். மருத்கேஹாதீச त्वयि खलु पारञ्चोऽपि सुखिनो भवत्स्नेयी सोऽयं सुभगु परितप्त्ये च किमितम् अकीर्तिस्ते मा भूत् वरदगतपारं प्रशमयन् भवद्भक्तोदंसं झटिति कुरु मां कंसदमन। मरुद्गेगाधीश त्वयि खलु परञ्चोऽपि सुखिनो भवत्स्नेही सोऽहं सुभगु परितप्त्ये च किमितो अकीर्तिस्ते मा भूत् वरदगतपारं प्रशमयन् भवद्भक्तो तं झटिति कुरु मां कंसदमन। கம்சனை அழித்தவனே, வரங்களை அளிப்பவனே, உன்னிடம் பக்தி இல்லாதவர்கள் கவலையின்றி உள்ளனர். உன்னிடம் மிகுந்த பக்தி உடைய நான் சிரமப்படுகின்றேன். இது ஆச்சரியமாக உள்ளது. இதனால் உன்னை அடைந்தவர்களை நீ காப்பாற்றவில்லை என்று அவப்பெயர் உனக்கு வரக்கூடாது. என்னுடைய வியாதிகளை நீக்கி என்னை உனக்கு சிறந்த அடியவனாக ஏற்க வேண்டும். கிமுக்ரை பூயோபிஹி தவ ஹி கருணா யாவதுதியாத் அகம் தாவத்தேவ பிரகித விவுதார்த்த பிரலபிதः புரக்ளுப்தே பாதே வரத தவ நேஷ்யாமி திவசான் யதாசக்தி வியக்தம் நதி நுதி விரச்சயன். கிமுக்ரைர்பூயோபிஸ்தவ கி கருணா யாவதுதியான் அகம் தாவத்தேவ பிரகித விவிதார்த்த பிரலபிதः புரக்லுப்தே பாதே வரததவணேஷ்யாமி திவசான் யதா சக்தி வியக்தம் நதி நுதி நிவேசா விரச்சயன். மீண்டும் மீண்டும் கூறுவதால் உண்டாகும் பயன் என்ன? என் மீது உனக்கு கருணை ஏற்படும் வரை நான் புலம்புவதை விடப்போவதே இல்லை. உனது திருவடிகளில் சரணம் என்று புகுந்து வணங்கி துதித்து ஆராதிக்கப் போகின்றேன். இப்படியே எனது நாட்களை நான் கழிக்கின்றேன் என்பதாக ரொம்ப அற்புதமான தசகம் இது. நாளைய தினம் நான்காவது தசகத்தில் இருக்கிற முதல் ஐந்து ஸ்லோகத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.